எனக்கு பிராப்தம் இல்லை அப்படின்றாங்கல்ல, அப்படின்னா என்ன? சித்தாந்த நூல்கள் வந்து ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கு. வினை அப்படின்னா, வினைனா என்ன புரியலையே. வினை அப்படின்றது நாம செய்யற செயலோட விளைவு. ஓகேவா? அது நல்வினையா இருக்கலாம், இல்ல தீவினையாவும் இருக்கலாம். அதை karmaன்னு கூட சொல்லலாம். karmaக்கு இன்னொரு பேரு வினையா? ஓ, இதை தான் அப்படி சொல்லி வச்சிருக்காங்களா? இதெல்லாம் மூணு பிரிவா இருக்கு. சஞ்சீத karma, பிராப்த karma, ஆகாமிய karma. சஞ்சீதம் அப்படின்றது நம்ம முற்பிறவியில செஞ்ச வினைகள். பிராரப்த karma அப்படின்றது விதி அப்படின்னு சொல்லிட்டு நாம ஒரு விஷயத்த கலெக்ஷன் ஆஃப் இதை வந்து இந்த பிறவியில நாம அனுபவிக்கிறதுக்காக வாங்கிட்டு வந்திருப்போம். சரியா? அதை வந்து மாத்தவே முடியாது. விதி தான் இந்த பிராப்தமா? நல்லது செஞ்சோம்னா இதுக்கு உனக்கு கொடுப்பனை இருக்கு, அதனால இந்த பிறவியில உனக்கு இது நடந்திருக்கு, இந்த பிராப்தம் உனக்கு இருக்கு அப்படின்னு சொல்றோம். தீவினையா இருந்தா இது என் தலை விதி அப்படின்னு சொல்றோம். அதுதான் இந்த பிராப்த karma. அடுத்து ஆகாமியம். இப்ப நாம மதியால இந்த பிறவியில நாம செஞ்சிட்டு இருக்க செயலால ஏற்படுற விளைவுகள், அந்த வினைகள், அது நல்ல வினையா இருந்துச்சு அப்படின்னா அதுவுமே வந்து அடுத்த பிறவிக்கு கொண்டு செல்லப்படும். நல்ல karmaவா இருந்தாலும் மறுபிறவி உண்டு. ஸோ நமக்கு அடுத்த பிறவி இருக்கா இல்லையா அப்படின்றத டிசைட் பண்றது எது தெரியுமா? இந்த ஆகாமியம் தான். ஸோ இந்த பிறவியிலே நாம இறைவன் கிட்ட சரணாகதி அடைந்து அவரை உணர்றதுக்கான முயற்சியில இருக்கும்போது அடுத்த பிறவி உண்டா இல்லையா அப்படின்றது அவருக்கே தான் வெளிச்சம். ஸோ கேட்கவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு, ரொம்ப விசித்திரமா இருக்கு.